அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை பல்வேறு வகைகளில் உளப்பூர்வமாக மன நிறைவோடு கொண்டாடிவிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம். இத்தகைய தருணங்களில் நம்மிடத்தில் ஒரு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலாக சில விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலகில் பல்வேறு இடங்களில் வெவ்வேறு மொழிகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான புகழ் மாலைகள், புகழ் பாக்கள், பாமாலைகள் படிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அது ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அதற்குண்டான பெயர்களை வெவ்வேறு விதமாக வைத்துக் கொள்கிறார்கள். தமிழகத்தினுடைய பகுதிகளில் அதற்கு சுப்ஹான மௌலிது என்பதாகவும், ஆசிய நாடுகளில் கசீதத்துல் புர்தா என்பதாகவும், கசீதத்துல் முஹம்மதியா என்று போன்ற பல்வேறு பாடல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாடிக்கொண்டே, கவிதையாக பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்தந்த மக்கள் தங்களுக்கு தெரிந்த மெட்டுகளில் அவற்றையெல்லாம் எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழாக சூட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் அவ்வாறு செய்யப்படக்கூடிய அந்த நிகழ்வுகளை எடுத்து நம்மிடத்தில் சுட்டிக்காட்டி, இவ்வாறு செய்வது மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியை சிலர் உளப்பூர்வமாக அப்படி அனுமதி இருந்திருந்தால் நாமும் பாடலாமே என்கின்ற ஒரு எண்ணத்தோடும், வேறு சிலர் அதற்குண்டான ஒரு விவாத விஷயமாகவும் அவற்றை நம் முன்னாக நம் முன்பாக எடுத்து வைக்கின்றார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லது நபி தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய காலகட்டத்தில் இதற்குண்டான வழிகாட்டுதல்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது நம்முடைய ஈமானுக்கு ஒரு அஸ்திவாரமாக, ஈமானுக்கு ஒரு உறுதியாக அது இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக ஒரு கேள்வியை நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதற்குண்டான பதிலை உங்களுக்குள்ளாக நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு சுன்னத்தை, ஒரு வழிமுறையை நாம் பின்பற்றுகின்ற பொழுது அதை யாரேனும் ஒருவர் இப்படி செய்யக்கூடாது என்று தடுத்தால் அவருடைய நிலை என்ன என்பதை நமக்குள்ளாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அவர் எப்படிப்பட்ட மோசமான எண்ணம் கொண்டவர் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, சுன்னத் என்றால் என்ன என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் கட்டளையிட்டது, அவர்கள் செய்தது, அவர்கள் நாம் செய்ய அவர்கள் அங்கீகரித்தது, அவர்களுடைய விரல் அசைவுகள், அதாவது உடல் மொழிகள், சைகைகள் யாவும் சுன்னத்தாகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று செய்திகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்கள் குறித்து உண்டான வர்ணனைகள், இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து என்னென்ன நலவுகளெல்லாம் அவர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டு நாம் கேட்கின்றோமோ அது அனைத்தும் சுன்னத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறையை, அதுவும் நமக்கு பிறர் குறிப்பிடுகின்ற பொழுது இது ஆதாரபூர்வமான ஆதாரபூர்வமானதானா என்று கேள்வி எழுப்பி ஆதாரபூர்வமானது என்று சுட்டிக்காட்டிய பிறகும் கூட அதை ஒருவர் தடுத்தார் என்றால் அவர் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாடப்படக்கூடிய அந்த ஸலவாத்துகள், நமக்கு தெரிந்த ஸலவாத்துகளை நாம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம், அது நமக்கு நன்மையாக பகிரப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனைகளை நாம் பாடலாக பாடுகிறோம், அதுவும் நமக்கு நன்மையாக எழுதப்படுகின்றது. ஏனென்றால் இது அனைத்தும் ஹதீஸ்களில் உண்டானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை நாம் பாடலாக பாடுகின்றோம், அதுவும் நமக்கு நன்மையாக எழுதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்களை நாம் பாடலாக பாடுகின்றோம், அதுவும் நமக்கு நன்மையாக எழுதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த அற்புத நிகழ்வுகளை நாம் வரலாறாக நாம் நாம் பாடலாக பாடுகிறோம், அதுவும் நமக்கு நன்மையாக எழுதப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொல்லப்படக்கூடிய அத்துணையுமே நமக்கு நன்மையானதாகவும் எழுதப்படுகின்றது, அது சுன்னத்தாகவும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது மூவாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக மிக தெளிவாக பார்த்து கொள்ளலாம். தமிழாக்கத்தில் ரஹ்மத் ட்ரஸ்டினுடைய பதிவுகளில் இருக்கிறது. அடுத்ததாக முஸ்லிம் ஷரீஃபில் நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த இரண்டு ஹதீஸ்களையும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இந்த ஹதீஸை. மஸ்ஜிதுன் நபவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு பள்ளிவாசலில் ஃபில் மஸ்ஜித் பள்ளிவாசலில் உள்ளேயே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவிதை பாடிக்கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது அந்த சமயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வருகின்றவர்கள் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, உள்ளே வருகிறார்கள் என்பது மட்டும் பதிவு செய்யப்படுகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோக்கி சைகை செய்கிறார்கள். அதாவது பள்ளிவாசலுக்குள்ளே நீ எதையும் பாடாதே, கவிதை படிக்காதீர் என்பதாக சைகை மொழியில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு விளங்கி கொண்ட ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை விட மிகச்சிறந்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இருந்த இந்த சபையினிலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான புகழ் மாலைகளை நான் பாடியிருக்கின்றேன், ஆகவே உங்களால் தடுக்க முடியாது இதை என்பதாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு உடனடியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து திரும்புகிறார்கள் திரும்புகிறார்கள். யா அபா ஹுரைரா, நீங்கள் சத்தியமிட்டு கூறுங்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கின்ற பொழுது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கவிதை பாடுகின்ற பொழுது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவா ரூஹுல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய தூய ஆன்மாவாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக ஹஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வலிமைப்படுத்துவாயாக, அவருடைய நாவை வலிமையானதாக ஆக்குவாயாக, அவருடைய சொற்களை வலிமையானதாக தூய்மையானதாக ஆக்குவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக துஆ செய்ததை நீங்கள் கேட்கவில்லையா என்று கேட்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹும்ம நஅம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், சத்தியமாக அல்லாஹ்வின் மீது ஆணையாக நானும் அந்த தருணத்தில் இருந்தேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் மூவாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு மற்றும் முஸ்லிமில் நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகின்றது. நிற்க மற்றும் ஒரு செய்தியையும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன் பாருங்கள். புகாரி ஷரீஃபில், இதுவும் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. விளங்கிக் கொள்ள வேண்டும், மார்க்கத்தை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சொல்வார்கள், நபிகளார் மீது எப்படி பாடல்களை பாடுவது, மௌலிதை பாடுவது, அதுவெல்லாம் ஷிர்க் இல்லையா, ஹராம் இல்லையா? ஒரு போஸ்ட் ரொம்ப பயங்கரமா போய்கிட்டு இருக்கு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மௌலிது ஓதுவது என்பது மதுவை விட கொடியது என்பதாக எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எண்ணம் என்று பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்கு முன்பதாக வெவ்வே எதுவெல்லாம் ஹராமோ அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் நேரடியாக எதையெல்லாம் ஹராம் என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றானோ அதையெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு இதைவிட மௌலிது ஓதுவது கொடியது, இதைவிட மௌலிது ஓதுவது கொடியது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உள்ளபடியே அவர்களுக்காக நாம் துஆ தான் செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஈமான் கிடைக்க வேண்டும் என்று.
விளை நிற்க விஷயத்திற்கு புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மினாவின் பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தினுடைய அந்த துல்ஹஜ்ஜினுடைய அந்த மினா ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று இந்த நாட்களில் ஹபஷாவை சார்ந்த, அதாவது எத்தியோப்பியாவை சார்ந்த நீக்ரோ இரண்டு சிறுமிகள் கையில் தஃப்பை வைத்துக் கொண்டு பாடிக்கொண்டே வருகிறார்கள். என்னிடத்தில் அவர்கள் வருகிறார்கள், பாடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். ஒரு துணியை தங்களுடைய முகத்தில் தங்களுடைய முகத்தை வைத்து மூடிக்கொண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்பொழுது எங்களிடத்தில் வருகிறார்கள். வந்த பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பார்க்கிறார்கள், என்னையும் பார்க்கிறார்கள். பாடிக்கொண்டிருந்த அந்த இரண்டு சிறுமிகளையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்துவிட்டு அந்த இரண்டு சிறுமிகளையும் அதட்டுகிறார்கள். இவ்வாறு பாடக்கூடாது, இங்கிருந்து சென்று விடுங்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்திலிருந்து அந்த துணியை எடுக்கிறார்கள். அபூபக்கரே, விட்டுவிடுங்கள், அந்த குழந்தைகள் பாடட்டும், இது பண்டிகைக்கான காலம், கொண்டாட்டத்திற்குண்டான காலம், அந்த பிள்ளைகள் பாடட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக மிக ஆதாரபூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த இரண்டு ஹதீஸுகளிலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களை தடுக்கிறார்கள். இங்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இரண்டு எத்தியோப்பிய சிறுமிகளை தடுக்கிறார்கள். ஏன் இவர்கள் இருவரும் அந்த சிறுமியையும் ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தடுப்பதற்கான காரணம் கவிதைகளை படிக்க கூடாது என்பதற்காக அல்ல, விளங்கிக் கொள்ள வேண்டும். முகத்தில் துணியை மூடியிருந்திருக்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். பாடுவதின் மூலமாக, அந்த தஃப் அடிப்பதின் மூலமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஓய்வு, அந்த தூக்கம் கலைந்துவிடக் கூடாது என்பதற்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். கவிதை பாடக்கூடாது என்று தடுக்கவில்லை. அதே பொழுது அங்கு மஸ்ஜித் நபவியில் ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து பாடாதே என்று சைக்கினை செய்கிறார்கள், சைகை மொழியில் சொல்கிறார்கள் என்று சொன்னால் கவிதை படிக்காதே என்று அல்ல, உள்பள்ளி வாசலுக்குள்ளாக நீங்கள் இவ்வாறு செய்யாதீர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தடுக்கிறார்கள். அந்த இரண்டும் அங்கு அடிபட்டு போய்விட்டது. இங்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய முகத்தில் இருந்த துணியை விலக்கிவிட்டு அந்த குழந்தைகளை தடுக்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். இங்கு ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே மிக தெளிவான முறையில் நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுதே நான் பாடியிருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள்.
இந்த ஹதீஸை தேடுகின்ற பொழுது ஒரு கூடுதலாக ஒரு சுவராசியமான செய்தி ஒன்று கிடைக்கிறது பாருங்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயிர் வாழ்ந்தது சுமார் நூற்று இருபது ஆண்டுகள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆயுசில் பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் பாருங்கள். அதில் அறுபது ஆண்டு காலங்கள் அவர்கள் இணை வைப்பாளராக இருந்திருக்கிறார்கள். மீதி அறுபது ஆண்டு காலங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவதிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழித்திருக்கிறார்கள். அதற்கு முன்பதாகவும் கவிஞர் கவிஞராகத்தான் இருந்திருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து பாடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து பாருங்கள், ஹஸ்ஸான் இப்னு சாபித், ஹசான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தந்தையாகிய சாபித் ரதி சாபித் அவர்கள் அவர்களும் நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள். சாபித்தினுடைய தந்தையாகிய அல்முந்திர் என்பவர்களும் நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள். அல்முந்திருடைய தந்தையாகிய ஹராம் என்பவர்களும் நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதாக உசுதுல் காபா மற்றும் தக்மிலா போன்ற நூல்களில் இவர்களுடைய வம்சம் குறித்து அவர்களுடைய வயது குறித்து சுட்டி காட்டப்படுகின்றது. இது கூடுதலாக ஒரு செய்திக்காக நான் சொல்லுகிறேன். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற ஏராளமான நபித்தோழர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இப்படி ஏராளமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கவிதை நடையில் பாடல்களை அவர்கள் பாடி இருக்கிறார்கள். அந்த வகையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அவருடைய வரலாறுகளையோ அவருடைய சொற்களையோ அவருடைய ஹதீசுகளையோ அவருடைய சுன்னத்துகளையோ அவர்கள் உடல் குறித்து உண்டான வர்ணனைகளையோ அவருடைய ஆடைகளையோ அவருடைய குணநலன்களையோ அவருடைய வரலாற்று சம்பந்தப்பட்ட அவர்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விதமாக எடுத்து சொல்வது என்பது முழுக்க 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 சுன்னத்தாகும். அல்லாஹு அக்பர். அதை எவரெல்லாம் தடுக்கின்றார்களோ அவர் ஒரு சுன்னத்தை தடுத்த குற்றத்திற்கு ஆளானவராக ஆகிவிடுகிறார் என்பதை மிக தெளிவான தெளிவான முறையில் ஆதாரபூர்வமான முறையில் உங்களுக்கு நான் பறைசாற்றுகிறேன் என்பதை வழங்கிக் கொள்கிறேன். ஆகவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவதூறு பரப்புபவர்கள் எவராக இருந்தாலும் அந்த சமயத்தில் எல்லாம், ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் மற்றும் ஒரு ஹதீஸில், உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஏசிக்கொண்டே வருகிறார்கள். அது வந்து வேறு ஒரு சீன். இஃப்கே ஆயிஷா என்று சொல்லக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியில் ஹசான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். அதனால் திட்டிக்கொண்டே வருகிறார்கள். அதை கேள்வியுற்ற அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள் தன்னுடைய மகனிடத்தில், அக்கா மகன், தனக்கு மகன் முறை, உர்வத் இப்னு ஜுபைர் அவர்களே, நீங்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திட்டாதீர்கள். தன்னுடைய கவிதையின் மூலமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பவராக, பாதுகாவலராக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியும் நமக்கு புகாரி ஷரீஃபில் மிக அழகாக மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆகவே எப்பொழுதெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழுக்கு குந்தகம் விளைவிக்கப்படுகின்றதோ, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்திற்கு எப்பொழுதெல்லாம் இழுக்கு உண்டாகிக் கொண்டே இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இல்லை, எப்பொழுதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான புகழ் மாலைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும், பின்பற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளையும் நாம் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் சிந்தனையினாலும் எண்ணத்தினாலும் நம்முடைய நடைமுறைகளினாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாம் நாம் எப்பொழுதும் போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த நேசத்தை நமக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி அவர்கள் காட்டித் தந்த எல்லா வழிமுறைகளையும் மிகச்சரியான முறையில் மார்க்கத்தை விளங்கி செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.